நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபௌது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் அல்லதி குர்னத்தில் பரக்கத்து பிதாத்திஹி வ முஹிய்யாஹ் வ தஅத்தரத்தில் அவாலிம் பிதீபி திக்ரிஹி வ ரய்யா. ஸதகல்லாஹுல் அலியுல் அலீம். புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லோனாகிய அல்லாஹ் ஜல்லஷான் உத்தாலா ஒருவனுக்கே உரித்தாகட்டும் ஆகுக. அவனுடைய சாந்தியும் சமாதானம் எம்பெருமான முத்து முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தாப தாபியீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், நற்பாக்கியங்கள் நிறைந்த இந்த உம்மத்தின் அனைவர் மீதும் உண்டாகட்டும் ஆகுக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வினுடைய அளப்பெரும் கிருபை ரஹ்மத் நமக்கெல்லாம் இருபத்தி ஆறு நோன்புகளை நோற்பதற்கும் இருபத்தி ஏழு தராவிகளை நோற்பதற்கும் நிரப்பமான முறையிலே நமக்கெல்லாம் வல்ல ரஹ்மான் தௌஃபீக் செய்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ் ஹம்தன் கசீரன் தொய்யிபன் முபாரக்கன் ஃபீ. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, என்ன பேசுவது என்றே தெரியவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்திலே ஒரு துவாவை ஒன்று கற்றுத்தருகின்றார்கள். அதற்கு முன்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா தன்னுடைய கணவரான பெருமானாரிடத்தில் கேட்கின்றார்கள், யா ரசூலுல்லாஹ், இந்த லைலத்துல் கத்ருடைய இரவை அடைந்து கொண்டால் நான் என்ன அமல் பிரத்யேகமாக செய்ய வேண்டும் என்று பெருமானாரிடத்தில் கேட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏதோ புதுசாக நமக்கு அமல் கற்றுக் கொடுப்பாங்கங்கிற அந்த பேராசையில கேட்டாங்க. ஆனால் அதுக்கு விடையாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ்ட்ட நீங்கள் அதிகமாக பாவ மன்னிப்பு தேடுங்க அப்படின்னு சொன்னாங்க. என்ன எப்படி? அல்லாஹும்ம இன்னக அஃபுவன் கரீமுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னா என்று அதிகமாக நீங்கள் துவா செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்க. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா லைலத்துல் பராஅத்து, லைலத்துல் கத்ரு இது போன்ற இரவுகளை நமக்கு ஏன் கொடுக்குறான் அப்படின்னு சொன்னா, எப்படியாவது அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அடியார்களை தம் பக்கம் நெருக்கி வைக்கணும், நெருக்கிக்கணும் அப்படிங்கிறது தான் அவனுடைய மிக முக்கியமான அம்சமாக, குணாதிசயமாக இருக்கிறது.
அப்படிப்பட்ட அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இதை அவனுடைய ரஹமத்தை அவனுடைய மகஃபிரத்தை இன்னொரு வகையில விளக்கணும் அப்படின்னு சொன்னா, எல்லா காலத்தையும் அவனுடைய ரஹமத்து மகஃபிரத்துங்கிறது இருந்துகிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் கூட இது போன்ற இரவுகளை நமக்கு கொடுப்பதன் மூலமாக அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நமக்கு என்ன செய்யறான்னு சொன்னா, உதாரணமாக ஒரு வியாபாரி, துணிக்கடை வியாபாரி என்று வைத்துக் கொள்வோம். அவர் விழாக்கால சலுகைகளாக பொங்கல், தீபாவளி போன்ற பண்டிகைகள் சமயத்துல தன் இருக்கக்கூடிய ஸ்டாக்குகள், பழைய ஸ்டாக்கெல்லாம் தீர்ந்து போகணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி வருஷம் முழுக்க என்ன ரேட்ல பிக்சட் ரேட்டு போட்டு வித்துக்கிட்டு இருந்தாரோ அதுல தன்னுடைய ச தன்னுடைய பிடியை சற்று தளர்த்தி கொடுத்து, இந்தந்த பண்டிகைகள் சமயத்துல இத்தனை பர்சன்டேஜ் உங்களுக்கு நான் தள்ளுபடியாக இந்த துணிகளை நான் உங்களுக்கு சப்ளை செய்யறேன், வந்து வாங்கிக்கங்க அப்படிங்கிற அடிப்படையில தன் புறத்திலிருந்து அவர் ஏலான் அறிவிப்பு செய்கின்றார். மக்கள் எல்லாம் ஓடோடி வந்து வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டவர்களாக அவர்கள் தங்களுக்கு தேவையான உடைகளை, உடைமைகளை வாங்கி கொண்டு செல்கின்றார்கள். ஆக அந்த அடிப்படையை தான் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா எப்போ பார்த்தாலும் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அடியார்களை மன்னித்து கொண்டு தான் இருக்கின்றான். ஆனால் இது போன்ற முக்கியமான இரவுகளை நமக்கு கொடுப்பதின் மூலமாக எப்படியாவது இந்த என்னுடைய ரஹமத்தை, என்னுடைய மகஃபிரத்தை இந்த உம்மத்தே முஹம்மதியா என்பது வாரி சுருட்டி கொள்ள வேண்டும் என்பது அல்லாஹ்வினுடைய பேரவாவாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த பேரவாவிற்கு பாத்திரமானவர்களாக நாம் ஆக வேண்டும். ஆக்க தவறிவிட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ்வினுடைய வருத்தத்திற்கு, பெருமானாருடைய வருத்தத்திற்கு நாம் ஆளாக நேரிடும். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு வியாபார கூட்டம் வியாபார சந்தையில அவங்கள விற்க விற்கின்றார்கள். அந்த சமயத்துல யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அழகை பார்த்து மயங்கி போனவர்கள் தன்னுடைய சொத்தை கொடுத்தாவது அவங்கள தனக்கு சொந்தமாக்கிக்கணும் அப்படின்னு சொல்லி வரிசை கட்டி அவர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாமை வாங்குவதற்காக போட்டி போட்டுக்கொண்டு இருந்தார்கள் என்பது நாம் வளர வரலாறின் மூலமா நாம் பார்க்க முடிகிற செய்தி. அந்த வரிசையில அந்த கியூல ஒரு வயதான மூதாட்டி ஒருவர் நின்று கொண்டிருக்கிறார். அவங்க கிட்ட வந்து பெருசா என்ன கிடையாது, சொத்து பத்து, காசு பணம், தங்கம் வெள்ளி எதுவுமே கிடையாது. மாறாக அவங்க கையில வந்து ஒரே ஒரு நூல் கண்டு அது மட்டும் இருந்துச்சு. இதை பார்த்த ஒரு நபரு, ஏமா யார் யாரோ ஊர்ல இருக்கக்கூடிய பெரும் பெரும் பணக்காரங்கெல்லாம் அவரு ஒரு தராசுல வச்சு இன்னொரு தராசுல அவருடைய எடைக்கு நிகராக தங்கம் வெள்ளியை கொடுத்து வாங்கிட்டு போக காசு ரெடியா இருக்கிறாங்க. ஒரு பைசாவுக்கு போராத இந்த நூல் கண்டை வச்சு எப்படி வாங்கிட முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை நீ வந்திருக்கிற அப்படின்னு அந்த நபர் கேட்கிறாங்க. அதுக்கு சற்றும் சளைக்காமல் அந்த மூதாட்டி அவர்கள் சொல்கின்றார்கள், இந்த நூல் கண்டை வச்சு ஈசாவை யூசுப் அலைஹிஸ்ஸலாமை வாங்க முடியாது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். நாளை கியாமத்து நாள்ல வந்து நிற்கின்ற சமயத்துல எவ்வளவோ பேர் என்னுடைய பிரியத்திற்குரிய அடியாரான யூசுஃபை வாங்குவதற்கு அவர்கள் எல்லாம் போட்டி போட்டு கொண்டு வந்தார்கள். அந்த சபையில தான் நீ இருந்த, அவங்களை சொந்தமாக்கிக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில உன் பக்கத்துல இருந்து என்ன முயற்சி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அல்லாஹ் என்கிட்ட கேட்டான்னு சொன்னா, நான் எங்க போய் என் மூஞ்சியை வச்சு வச்சுக்குவேன் அப்படின்னு சொல்லி அவங்க தன்னுடைய பதிலை கே சொல்லுகின்றார்கள். அந்த பதிலை கேட்ட மாத்திரத்திலே அவர் கேள்வி கேட்டவர் துடிதுடித்து போகின்றார்கள். ஆக இப்படிப்பட்ட ஒரு உணர்வு நம்முடைய இந்த இரவில இருந்து கொண்டிருக்க வேண்டும். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய மகஃபிரத்து என்பது மிக விசாலமானது, அது மட்டிட்டு கூறிட முடியாது. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா எப்படியாவது இந்த உம்மத்தை மன்னித்து தன்னுடைய ரஹமத்திலே மூழ்கடிக்க விட வேண்டும் என்பதுதான் அல்லாஹ்வினுடைய பேராவாக இருக்கிறது. அது பெருமானாரின் மூலமாக நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய அரிய பொக்கிஷம். பனி இஸ்ராயலுடைய காலத்துல ஒரு நபர் இருந்தார். அவர் தன்னுடைய கையிலாயே கையினாலேயே ஒரு சிலையை வடிவமைத்து அந்த சிலையை பூஜித்து அதற்கு பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் செய்துவிட்டு எப்ப பார்த்தாலும் அவருடைய நாவல ஒரு திக்ர் என்னன்னு சொன்னா யாசனம் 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 இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கிறதான். சொல்லிக்கிட்டே இருப்பாரு. சொல்லிக்கிட்டே கிட்டத்தட்ட அவருடைய முன்னூறு முன்னூறு வருட வயது வரைக்கும் இப்படியே சொல்லிக்கிட்டு இருந்தாரு. ஒரு முறை அவருடைய கண்களை தூக்கம் மிகைத்து யாசனம் யாசனம் என்ற திக்ர் ஓடிக்கொண்டே இருக்க அவருடைய கண்களை தூக்கம் மிகைத்து மிகைத்ததன் காரணமாக நாவு தடுமாறி யா சனம் என்பதற்கு பிறகு யா சமது என்று வார்த்தை வந்துவிட்டது. அப்பொழுது அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா, அடியானே உனக்கு என்னவாயிற்று என்று பதறி போயவனாக பதறியவனாக அந்த அடியானை பார்த்து அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா தவச்சு அவனை முன்னோக்குகின்றான். அப்பொழுது மலக்குமார்கள் கேட்கின்றார்கள் அல்லாஹ்விடத்திலே, ரப்பே அவன் தான் உன்னை கூப்பிடலங்க நல்லாவே தெரியுமே, ஏதோ வாய் தவறி அவனுடைய வாயில சனமுங்கிற வார்த்தைக்கு பதிலாக சமதுன்ற வார்த்தை வந்துருச்சு, இப்படி போய் நீ வந்து பதறி போய் அவன் விஷயத்தை நீ கேட்கிறியே அப்படிங்கும் போது அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். அப்பொழுது அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சொல்லுகின்றான், முன்னூறு வருஷ காலமாக யாசனம் யாசனம்னு சொல்லிக்கிட்டு இருந்த அந்த நபர், யாசனம் யாசனம் என்று சொல்லிக்கிட்டு இருந்த நபரு அவர் கூப்பிடு பொட்டா பொழுது நிற்கும் நாலொரு மணியும் பொழுதொரு வண்ணமாக அவர் கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாரு. ஒரு முறை கூட அந்த சிலை வந்து என்னான்னு சொல்லிட்டு அவனுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்கு முன் வரவே கிடையாது. நாய் நாவை தவறு நான் தவறி அவன் என்னுடைய பேரை கூப்பிட்டு விட்டான். அவனுடைய அந்த அழைப்பிற்கு நான் கொடுத்த குரல் என்னவென்று சொன்னால், அதனை காரணம் என்று சொன்னால், இத்தனை வருஷ காலமாக அந்த சிலை அவனுக்கு பதிலளிக்கவில்லை, ஒரே ஒரு முறை மட்டுமே என்னை கூப்பிட்டான். நான் அந்த ஒரே ஒரு முறைக்கும் கூட நான் பதிலளிக்கிறேன் என்று சொன்னால் அந்த சிலைக்கும் எனக்கும் எந்த விதமான வித்தியாசம் இல்லாமல் போயிருக்கும் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா மலக்குமார்களுக்கு விளக்கம் பகர்ந்தான். ஆகவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய மகஃபிரத் என்பது விசாலமாக இருக்கிறது. அதிலே தன்னை நுழைத்துக் கொள்வதற்கு மக்களை நுழைத்துக் கொள்வதற்கு மிகவும் ஆவலாக இருக்கின்றான். இத்தனை வருஷ காலமா இத்தனை மாச காலமா, பதினோரு மாச காலமாக நீ என்னுடைய வாசலுக்கு வரலையே அப்படின்னு, இப்ப மட்டும் என்னோட என் வாசலுக்கு வந்திருக்கிற அப்படின்னு சொல்லி சமய சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து நம்மிடத்தில் உதவி தேடுபவர்களை நாம் விரட்டி விடுவதை போன்ற அல்லாஹ் அப்படிப்பட்ட அந்த அன்பை கொண்டவன் கிடையாது. இப்பவாவது என்னுடைய வாசலுக்கு தேடி வந்திருக்கேடா பாவி அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா எப்படியாவது நம்மை அணைத்துக் கொள்வதற்காக, அவனுடைய ரஹமத்திலே நம்மை அரவணைத்துக் கொள்வதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இப்படிப்பட்ட இரவுகளை எல்லாம் ஏற்பாடு செய்து அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம்மை ஒன்று கூட செய்திருக்கிறான். இந்த இரவை இந்த இரவிலே நாம் அதிகம் அதிகமாக அவனிடத்திலே பாவ மன்னிப்பை தேடுவோம். அந்த பாவ மன்னிப்பை பெற்றவர்களாக நம்முடைய வாழ்க்கை அல்லாஹ் ஜல்லஷானு ஆக்கி வைத்தல் புரிவானாக. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாவ மன்னிப்பு என்பது ஒரு மனிதருக்கு கிடைத்து விட்டது என்று சொன்னால் அவனுடைய எல்லா விதமான சகல சம்பத்துகளும் அவனுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா நியாமத்துகளும் அவனுக்கு ரிசுக்குடைய வாசல்களும் திறப்பதற்கு மிக முக்கிய காரணியாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒருவருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை என்று சொன்னால், ஒருவருக்கு வியாபாரத்திலே முடக்கம் இருக்கிறது என்று சொன்னால், எந்த வியாபாரத்தை கையை வச்சாலும் அவருக்கு தொட்டதை தொடங்குறது கிடையாது, வச்சதை விளங்குறது கிடையாது அப்படின்னு சொன்னா, அவர் பாவ மன்னிப்பை தேடிவிட்டார் என்று சொன்னால் அவர் எடுத்த காரியமெல்லாம் நிறைவேறும், அவருக்கு வெற்றி பெறும் என்பதாக நாம் பல ஹதீஸின் மூலமாக நாம் காண கிடைக்கின்ற செய்தி. யாருக்காவது குழந்தை பாக்கியம் இல்லை என்று சொன்னால் அவர்கள் அதிகமாக பாவ மன்னிப்பை தேடுவதன் மூலமாக அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதாக அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுகின்றார்கள். சமீபத்தில் கூட ஒரு முறை தஃசீருடைய பயானிலே சஜ்ஜாதா கிபிலா அவர்கள் நினைவுபடுத்தினார்கள். ஒரு நபர் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்திலே வந்து கேட்கின்றார்கள், அடியே நாயகமே, எனக்கு நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றேன், இப்படி என்னுடைய வாழ்க்கை கழிந்து வாரிசு இல்லாமல் போய்விடும் போலிருக்கிறது என்பதாக அவர்கள் சொல்லிவிட்டு தன்னுடைய மனக்குமுறலை அவரிடத்தில் முறையிடுகின்றார்கள். அடிநாயகத்திலிருந்து அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஒரே ஒரு இரண்டு விஷயங்களை சொல்கின்றார்கள். ஒன்று, அல்லாஹ் கிட்ட அதிகமா பாவ மன்னிப்பு தேடுங்கம்மா, பாவ மன்னிப்பு தேடுனீங்கன்னு சொன்னா உங்களுக்கு அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா குழந்தை பாக்கியம் தருவதற்கு காத்து கொண்டிருக்கிறான். இரண்டாவதாக, பாலில் அதிகமாக நீங்க தேன் கலந்து சாப்பிடுங்க. இந்த ரெண்டு காரியத்தை அதிகமாக செஞ்சுக்கிட்டு வாங்க, அல்லாஹ் ஜல்லஷானு உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தருவதற்கு போதுமானவனாக இருக்க என்பதாக சொல்லிவிட்டு தன்னுடைய தன்னுடைய நண்பருக்கு, தன்னை நாடி வந்தவருக்கு அவர்கள் மன சாந்தியை படுத்தி அமைதியாக அனுப்பி வைக்கின்றார்கள். இந்த விஷயத்தில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, ரெண்டு விஷயத்துல முதலாவது விஷயம் முற்படுத்தி சொல்லக்கூடிய அந்த விஷயம் என்பது மிகவும் கவனிக்கத்தக்க வேண்டிய விஷயம். அப்படிப்பட்ட அந்த பாவ மன்னிப்பை குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களாக இருப்பினும் சரி, தன்னுடைய என்ன தேவையா இருந்தாலும் சரி, அதிகம் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே தன்னுடைய அஜிசியத்தை இஜிசியத்தை தன்னுடைய இயலாமையை தான் இப்படியெல்லாம் பாவம் செய்து விட்டோம் என்று மனம் நொந்தவர்களாக தன்னை ஒன்றும் இல்லாமல் நிர்மூலமாக ஆக்கி நிராயுதபாணியாக அல்லாஹ்விடத்தில் சரண்டர் சரணாகதி ஆகுவதன் மூலமாகத்தான் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நமக்கு அவனுடைய மகத்துரத்தை வாரி வாரி நம்ம மீது கொட்டுவதற்கு தயாராக காத்து கொண்டிருக்கிறான். அப்படிப்பட்ட நற்பாக்கியவங்களாக அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. குறிப்பாக இந்த லைலத்துல் கத்ருனுடைய இரவினுடைய முழு பலாபலங்களை இதில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா வைத்திருக்கின்றானோ அப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் இந்த சபையோர்களுடைய இந்த சபையினுடைய நடுநாயகர்களாக வீற்றிருக்கக்கூடிய சஜ்ஜாதாமார்களுடைய பொருட்டினால் அல்லாஹ் ஜல்லஷானு நமக்கு எல்லாம் நசீவாக்குவானாக. அப்படிப்பட்ட நற்பாக்கியம் நாம் ஆக்குவதற்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.